அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலும் உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதிலே உள்ளபடியே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நம்மோடு கூட இந்த நாளில் பேசும்படியாக ஒரு வேத வசனம், என் இருதயத்தை தாக்கிய ஒரு வேத வசனம், என்னை பாரப்படுத்தின ஒரு வேத வசனம் வாசியுங்கள். ஒன்று பேதுருவின் புத்தகம் அதன் ஒன்றாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து வசனத்தை வாசிக்கிறேன். நீங்கள் முன்னே உங்கள் அறியாமையினாலே கொண்டிருந்த இச்சைகளின்படி இனி நடவாமல் கீழ்ப்படுகிற பிள்ளைகளாயிருந்து உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தமாயிருங்கள். நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலையும் பரிசுத்தராயிருங்கள். நம்ம வாழ்க்கையில் நம்முடைய எல்லா பகுதியிலையும் கர்த்தர் விரும்புகிற பரிசுத்தம் நம்ம வாழ்க்கையில் இருக்க வேண்டும். நாம் ஒரு அளவுகோலை பரிசுத்தத்துக்கு வைத்திருப்போம். அநேக தேவ பிள்ளைகள் என்னிடத்துல சொல்லும்போது ஒவ்வொரு விதங்களில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அளவுகோலில் சொல்லுவாங்க. ஆனால் வேதம் விரும்புகிற பரிசுத்தத்தின்படி வாழ்ந்தால் மாத்திரமே அதை கர்த்தர் பரிசுத்தமாக அங்கீகரிப்பார். வேதத்தில் ஒரு வார்த்தை இருக்கிறது, தங்களை தாங்களே பரிசுத்தம் பண்ணிக்கொள்வர்களுக்கு ஐயோ. ஆனால் ஆண்டவர் பல இடங்களில் பழைய ஏற்பாட்டில் நான் உங்களை பரிசுத்தமாக்குற கர்த்தர், நான் உங்களை பரிசுத்தமாக்குற கர்த்தர் என்று சொல்லியிருக்கிறார். இந்த காலை நேரத்தில் கூட சில வாலிபர்கள், சில ஊழியர்கள், கர்த்தருடைய பிள்ளைகள், உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு பரிசுத்த குலைச்சல் உங்கள் வாழ்க்கையில் நடந்து கொண்டே இருக்கிறதா? தேவ சமூகத்தில் இன்றைக்கு யோசித்து பாருங்கள். இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. எவ்ரி நுக் அண்ட் கார்னர், என் வாழ்க்கையில் எல்லா பகுதியிலையுமே கர்த்தர் விரும்புகிற, கர்த்தர் சிநேகிக்கிற, கர்த்தர் க ஆசைப்படுகிற அந்த பரிசுத்தம் என்னை நிரப்பட்டும் என்று சொல்லி நீங்கள் கேளுங்க. நிச்சயம் கர்த்தர் அந்த பரிசுத்தத்தினால் நிரப்ப கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். இல்லை, நம்ம வாசிக்கும் போது நம்ம பரிசுத்தத்துக்கு ஒரு அளவுகோலை வைத்திருப்போம். நாம் பரிசுத்தத்துக்கு சில அளவுகோலை வைத்திருப்போம். என்ன? தவறாக பேசுவது, தவறான பழக்கங்கள், தவறான படங்கள், இதெல்லாம் பாவம் பாவம் என்று சொல்லி. அது மாத்திரம் பாவம் அல்ல, வேதத்தில் பெரிய பாவமாக கதிர் க கருதுகிற ஒரு பாவம் இதே வசனத்தில் வாசிக்கிறோம். பதினான்காம் வசனத்தில், நீங்கள் முன்னே உங்கள் அறியாமையினாலே கொண்டிருந்த இச்சைகளின்படி இனி நடவாமல் கீழ்ப்படுகிற பிள்ளைகளாயிருந்து. நான் முன்னாடி அறியாமையில் சில பாவங்களை செய்திருக்கிறோம். அது கொலோசியரின் புத்தகத்தில் வாசிங்கன்னா கூட, நீங்கள் முன்னாடியெல்லாம் இப்படிலாம் இருந்தீங்கப்பா, ஆனால் நீங்கள் இன்னைக்கு எப்படி இருக்கிறீங்க? வாசிப்போமே. கொலோசியருக்கு எழுதின நிருபம், அப்போஸ்தலனாகிய பவுல் கொலோசியருக்கு எழுதின நிருபம், அதன் மூன்றாம் அதிகாரம், கொலோசியர் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிக்கிறேன். நீங்களும் முற்காலத்தில் அவர்களுக்குள்ளே சஞ்சரித்த போது அவைகளின்படி செய்து வந்தீர்கள். எப்படியா? ஆகையால், அஞ்சாம் வசனம், ஆகையால் விபச்சாரம், அசுத்தம், மோகம், துரிச்சை, விக்கிரகாராதனை, பொருளாசாகி பொருளாசையாகிய இவைகளை எல்லாம் பூமியில் உண்டு பண்ணுகிற உங்கள் அவயங்களை அழித்து போடுங்கள். இவைகளின் பொருட்டே கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மேல் தேவ கோபம் வரும்.
தேவ கோபாக்கினை வரும். நீங்களும் முற்காலத்தில் அவர்களுக்குள்ளே சஞ்சரித்த போது அவைகளின்படி செய்தீர்கள். நீங்களும் முற்காலத்திலே அவர்களுக்குள்ளே சஞ்சரித்த போது அவைகளின்படி செஞ்சீங்க. ஆனால் இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்டு பிரித்தெடுக்கப்பட்டு இயேசுவை ஏற்றுக்கொண்ட பின்பு இன்னைக்கு சில அறியாமை கொண்டிருக்கிற இச்சம் இச்சை இன்னைக்கு சில அறியாமையில கொண்டிருக்கிற இச்சை நம்ம ஆளுகை செய்கிறது. எப்படியா? எட்டாம் வசனம், இப்பொழுதோ கோபமும் மூர்க்கமும் பொறாமையும் உங்கள் வாயில் பிறக்கலாகாத தூஷணமும் வம்பும் வார்த்தைகளுமாகிய இவைகளெல்லாம் விட்டு விடுங்கள். கோபம் தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒன்று புரிந்து கொள்ளணும். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதும்போது சொல்லுகிறார், மனுஷனுடைய கோபம் தேவ நீதியை நடப்பிக்க மாட்டாதே. கோபப்பட்டவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் சாதித்தது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே பெருசாக சாதிச்சிருக்க மாட்டாங்க. நம்முடைய வாழ்க்கையில் அநேகருடைய தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கோபம் தான் அழித்து விடுகிறது. கோபம், மூர்க்கம், பொறாமை, உங்கள் வாயில் பிறக்கலாகாத தூஷணம், வம்பு வார்த்தைகள். இன்னைக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. முன்னாடி சில பாவங்களை நம்ம வாசித்தோம். ஆனால் இன்றைக்கு சபையை ஆட்கொண்டிருக்கிறது தேவ பிள்ளைகளை ஆளுகை செய்கிற இப்படிப்பட்ட பொறாமை, மூர்க்கம், கூக்குரல், கர்த்தர் விரும்பாத தூஷண வார்த்தைகளை என்னை விட்டு அகற்றுங்க ஆண்டவர்னு சொல்லி நான் மனம் திரும்ப ஒப்பு கொடுக்கும்போது அழைத்தவர் பரிசுத்தராக இருக்கிறது போல நம்மையும் பரிசுத்தமாய் மாற்ற கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். பாருங்க, அந்த ஒன்று பேதுருவின் புத்தகத்தில் இன்னொரு வார்த்தையை ஆழமாக அழுத்தமாக அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. முன்னே நீங்கள் உங்களை அறியாமலே கொண்டிருந்த இச்சைகளின்படி இனி நீங்கள் நடவாமல் கீழ்ப்படுகிற பிள்ளைகளாயிருந்து, கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக இருந்து, கீழ்ப்படிதல். இதில் ஒன்றாம் அதிகாரம், அதே பேதுரு ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தில் நீங்கள் வாசிக்கும் போது கூட ஆவியானவரின் பரிசுத்தமாக்குதலினாலே கீழ்ப்படிதலுக்கு உங்களை ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொல்லி இந்த ஒன்று பேதுரு புத்தகம் முழுவதும் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா அநேக கீழ்ப்படிதல் இருக்கும். பிள்ளைகள் பெற்றாருக்கு கீழ்ப்படிவது, கணவன் மனைவியுடைய கீழ்ப்படிதல், சபையின் விசுவாச மக்களுடைய கீழ்ப்படிதல், வேலைக்காரர்கள் எஜமான்களுக்கு கீழ்ப்படிதல், இப்படி பல கீழ்ப்படிதல் இருக்கும். ஒன்று நான் சொல்லுகிறேன், அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தில் இப்படியா எழுதியிருக்கும், மனுஷனுக்கு கீழ்ப்படிவதை பார்க்கிலும் தேவனுக்கு கீழ்ப்படிவது அவசியம். இந்த கீழ்ப்படிதல் நம்ம வாழ்க்கையில வரும் என்றால், இந்த கீழ்ப்படிதல் நம்முடைய வாழ்க்கையில இருக்கும் என்றால் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், கர்த்தர் நம்மை நேர்த்தியான பாதையில் நடத்த ஆயத்தமா இருக்கிறார். ஒபே, கர்த்தருக்கு கீழ்ப்படிதல். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தால் நான் தானாக என் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து விடுவேன். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தால் நான் தானாக என்னுடைய ம கணவனுக்கு கீழ்ப்படிந்து விடுவேன். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தால் நான் தானாக என் எஜமானனுக்கு கீழ்ப்படிந்துவேன். கர்த்தருக்கு கீழ்ப்படியாததுனால தான் நீங்கள் சில மனிதர்களிடத்து, கர்த்தர் நியமித்த சில மனிதர்களுக்கு கீழ்ப்படிய முடியாதபடிக்கு நம்முடைய வாழ்க்கை இருக்கிறது. முதல்ல இன்றைக்கு இந்த நேரத்தில் ஆண்டவருக்கு கீழ்ப்படி ஒப்பு கொடுங்க. முன்னே கொண்டிருந்த அறியாமைய இச்சையின்படி நடக்காம, இன்னைக்கும் சில பாவங்களை செய்கிறோம் அவைகளின்படி நடக்காம கீழ்ப்படி என்ன ஒப்பு கொடுக்கிறேன்னு ஆண்டவருக்கு கீழ்ப்படிங்க.
உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். ஒரு சின்ன காரியத்தை நான் உங்களிடத்துல சொல்ல விரும்புகிறேன். முதல் முதல் வேதத்தில் வந்த பாவம் கீழ்ப்படியாமையின் பாவம் ஆதாம் ஏவாளுடைய வாழ்க்கையில். ஆண்டவர் ரொம்ப ஜென்யூனாக ஆதாம்கிட்ட போய் கேட்டார், ஆதாமே ஆதாமே நீ எங்கே இருக்குன்னு கேட்டார். அவன் ஒருவேளை தேவ சமூகத்தில் வந்து விழுந்து தண்டனிட்டு விழுந்து நான் பாவம் செய்தேன்னு ஒத்துருக்கலாம். ஆனால் அவன் சொன்னது ஆண்டவரிடத்துல, நீர் கொடுத்த ஏவாளில் தான் அந்த கனியை புசிக்க சொன்னான்னு சொல்லி. சரி, ஆண்டவர் ஏவாள்கிட்ட போய் கேட்குறாரு, நீ தோட்டத்தில் உலா விட்ட சர்ப்பந்தான் காரணன்றான். சி ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஆண்டவர் நீ கீழ்ப்படியிலையா, நீ பாவம் செஞ்சியான்னு கேட்டால், நீ புசிக்கக்கூடாத விளக்கின கனியை நீ புசிச்சான்னு கேட்டால், ஆமாம் ஆண்டவர்னு தான் சொல்லணும். அவங்களால தான் நான் பாவம் செஞ்சேன், இவங்களால தான் நான் பாவம் செஞ்சேன். கீழ்ப்படியாத பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இப்படி தான் இருக்கும். காரணங்கள் பிழைகளை மற்றவர்கள் மேலே எளிமையாக தூக்கி வீசி விடுவோம். உங்கள் குடும்ப பிரச்சனைக்கு, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தனிமையாக இருப்பதற்கு காரணம் யார்? மற்றவர்களா? இல்லை, நீங்கள் உங்களை ஒற்றுக்கொள்ளும் போது கர்த்தர் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையை கட்டி எழுப்ப கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். உங்களை அழைத்தவர் பரிசுத்தராக இருக்கிறது போல உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தமாயிருங்க. உங்களை ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வாதமாக மாற்ற கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோமா? கர்த்தர் நல்லவர். அன்புள்ள பிதாவே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். இப்பொழுதும் கூட இந்த புதிய நாளை காண செய்து கொடுத்த கிருபைகளுக்காய் இரக்கங்களுக்காய் துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். உடைய வேத வார்த்தையின்படி அழைத்தவர் பரிசுத்தர். கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக இருந்து எந்தெந்த இடங்களில் பரிசுத்தம் வேணுமோ அதை பெற்றுக்கொண்டு செயல்பட எங்களுக்கு தேவ ஆலோசனை, தேவ ஆவியானுடைய நடத்துதல் இருக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். எல்லா கன மகிமை துதிப்புகளும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.